ஏக இறைவனுடைய அன்பையும் அவனது அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இருநூத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் பார்க்கலாம். வாசிக்கிறேன். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, நீங்கள் சம்பாதிக்கின்ற மற்றும் பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் வெளிப்படுத்தி தருவதில் நல்லவற்றிலிருந்து செலவிடுங்கள். நீங்கள் செலவிட அதிலிருந்து கெட்டதை நாடாதீர்கள். அதில் நீங்கள் இருந்தால் முகம் சுளித்தே அன்றி அதை எடுக்க மாட்டீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் தன்னிறைவானவன், புகழுக்குரியவன். இதுல நீங்கள் செலவிட அதிலிருந்து கெட்டதை நாடாதீர்கள், அதில் நீங்கள் இருந்தால் முகம் சுளித்தே அன்றி அதை எடுக்க மாட்டீர்கள். அதில் நீங்கள் இருந்தால்னா அந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா அதை நீங்க எப்படி நீங்க வந்து அப்ரோச் பண்ணுவீங்க, அதை எப்படி எடுத்துப்பீங்க? முகம் சுளித்தே அன்றி. அதாவது நீங்கள் செலவிட யாருக்காவது வந்து ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஏனோ தானோன்னு உதவ வேண்டாம். அதே சமயத்துல வந்துட்டு ஏதோ ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா இருக்கிறதுலே மோசமான பேட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளையோ இல்லை கெட்டு போக இருக்கக்கூடிய ஒரு உணவையோ கொடுக்கறது வேண்டாம். இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி இருக்கிறதுலே மோசமானதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி உங்கள்கிட்ட யாராவது கொடுத்தாங்கன்னா நீங்க அதை எப்படி வாங்குவீங்க? அது நீங்க எனக்கு கொடுக்கவே வேணாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். ஸோ அப்படிப்பட்ட உணர்வை வந்து நம்மளுக்கு யார் தர்றா? இது எனக்கு இப்படி எனக்கு தர்றதுக்கு எனக்கு தரவே வேணான்ற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அது பேர் என்னன்னா இறைவன் வந்து தன்னிறைவானவன், புகழுக்குரியவன். ஸோ இறைவன் எனக்கு மிக கண்ணியமான முறையில தருவான். ஏன்னா அவன் கண்ணியத்தை விரும்பக்கூடியவன், தன்னுடைய அடியார்களுக்கும் தன்னுடைய சேவகர்களுக்கும் கண்ணியத்தை அளிக்க விரும்புபவன். அது அந்த கண்ணியம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா இறைவன் காட்டி தந்த வழியில, இறை இறை தர்மத்தின் அடிப்படையில, இறை அறத்தின் அடிப்படையில வாழப்படுறது. அந்த கண்ணியமான ஒரு வாழ்வுல வந்துட்டு நம்ம நிலை பெறுறதுக்கும் பிரவேசிக்கிறதுக்கும் என்றென்றும் அதில் வாழ்றதுக்கும் நம்மளுக்கு வழியை காட்டுவோம், கைடன்ஸ் கிடைக்கும். நம்மளுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சிட்டும் இருக்கிறத ஃபீல் பண்ண முடியுது. அப் அண்ட் டவுன்ல இருக்கு. அதை வந்து நிலைப்படணும். ஏன்னா குணங்கள் நிதானமா செயல்படும் பொழுது, நிதானமான வார்த்தைகளை பயன்படும் பொழுது வாழ்க்கை அமைதியா போயிட்டு இருக்கு. அவசரத்தனத்தை கம்மி பண்ணும் போது அழகான அருள் அதுல மேன்மை அடைகிறத ஃபீல் பண்ண முடியுது. பெரும் நஷ்டத்தை தவிர்த்து கொள்றதை பார்க்க முடியுது. ஆனா எந்த எல்லா நேரமும் நம்மளால வந்து அவசரத்தனத்தை வந்து நம்மளால பேணிக்கிற முடியல, எல்லா நேரமும் நம்மளால நிதானமா இருக்க முடியல. பட் இதையெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் இந்த குர்ஆன்ல இந்த வசனங்கள் வந்து நினைவூட்டுறது மூலயமா எதை பத்தி அதிகமா பேசுறோமோ, எதை அதிகமா சிந்திக்கிறோமோ அது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய இயல்பாக ஆகும் இதனுடைய அருளை. ஸோ அந்த நிதானம், பொறுமை, வார்த்தைகள், அழகான வார்த்தைகள், தெளிவான பேச்சு, இதெல்லாம் நம்முடைய இயல்பாக ஆகும் பொழுது வாழ்க்கை ரொம்ப லேசாக ஆகுன்ற அந்த உணர்வு கொடுக்கப்படுது. அதே போல நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் மித்தவங்களுக்கு செலவிடும் பொழுது நல்ல விஷயங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுல மோசமானதை தேடாதீங்க, எடுத்து கொடுக்கணும்னு நினைக்காதீங்க, அது நல்லது கிடையாது. அது வந்து குப்பையில போடக்கூடியது, அது மக்கி அது ஒரு பெரிய ப்ராசஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு புதிய ஒரு படைப்பாக அது வந்து மக்களுக்கு பிரயோஜனமாக வேற ஒரு வகையில வரும். ஸோ அதை வந்துட்டு மோசமான பொருளை வந்துட்டு ஒரு மனிதர்களுக்கு நான் ஏதோ பெரிய உதவி பண்றேன்ற அடிப்படையில நீங்க செய்யாதீங்க. அந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா அதை முகம் சுளித்தே அன்றி நீங்க எடுக்க மாட்டீங்கன்ற உணர்வு கொடுக்கப்படுது. இதுல நிறைய இப்போ எந்த ஒரு குர்ஆன்ல நம்ம எந்த ஒரு விஷயம் பார்த்தாலும் அதுல வந்துட்டு ஒரு ஒரு நியூட்ரலான ஃபுர்கான் பகுத்தறியக்கூடிய வகையில சிந்தனையை வந்து நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். எதை எங்க பார்த்தாலுமே அந்த அந்த ஸ்பார்க் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்போ என்னன்னா நார்மலா இதுக்கு முன்னாடி சில வசனங்கள்ல வந்துட்டு எதை செலவு செய்யணும் அப்படின்ற அடிப்படையில எல்லாம் பேச்சு வரும்போது எப்படி இருக்கும்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸஸ், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிகமானதை வந்துட்டு செலவு பண்ணுங்க, மித்தவங்களுக்கு செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கு. இப்போ அதிகமானதுங்கிறதுக்கும் கெட்டது அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம கிட்ட இப்போ உணவுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இப்போ ஒரு உணவு, நம்ம நல்ல உணவு வீட்டுல இருக்குது, நல்லபடியா சாப்பிட்டுட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கு உணவு, அந் உணவு நல்ல உணவு தான், எக்ஸ்ட்ரா இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்துட்டு நல்ல அதை வந்து மி மித்தவங்களுக்கு கொடுக்குறோம். நீ உனக்கு மிஞ்சினா தானே நீ கொடுக்குற அப்படின்ற கேட்டகரி வந்துட்டு இந்த இடத்துல வராது. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கு, ஆனா நல்ல ஃபுட்டு, அதை வந்து மித்தவங்களுக்கு கொடுக்குறோம். இது இன்னொன்னு என்ன அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு போக தான் மித்தவங்களுக்கு அப்படின்ற ஒரு இதுவும் வருது. அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லிட்டு இந்த பழமொழியெல்லாம் நம்ம சொல்றாங்க இல்லையா. நம்ம நல்லபடியா இருந்து அதன் மூலயமா நம்மளுக்கு அபிவிருத்தி செஞ்சு தருவோம், நம்மளுடைய நற்குணம் நல்லபடியா செயல்படுறோம். அதுல இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆன விஷயங்களை மித்தவங்களுக்கு கொடுக்கும் கொடுக்கணும். அதுல சில விஷயம் வந்துட்டு எங்க நம்ம கவனிக்காம விட்டுறது மூலயமாக நம்மகிட்டே கிடந்து சில நேரம் வந்து பழசாகலாம், இல்லை கெட்டு போற அந்த மாதிரியான பொருள்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது நம்முடைய கவனக்குறைகள்னால வந்துட்டு நாமளும் யூஸ் பண்ணாம மித்தவங்களுக்கும் யூஸ் பண்ண கொடுக்காம ஒரு பொருள் கெட்டு போற அந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மன்னிப்பு நம்ம தேடணும். இந்த மாதிரி ஒரு இது இருக்கக்கூடாது இறைவனே, என்னுடைய செயல்களை என்னுடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தித்தா, உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய வகையில் ஒவ்வொன்றும் எங்களுக்கு ஆக்கித்தா, இந்த மாதிரியாக சில விஷயங்கள் வேஸ்டா இருந்து கெட்டு போறதுல இருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன். என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருள் இருந்துகிட்டே இருக்கும், சில பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மீண்டு அழகா தெளிவான சமாதானமான ஒரு ஒழுங்கான ஒரு வாழ்வியலை எங்களுக்கு தந்தருள்வாயாக அப்படின்ற அந்த விருப்பம்லாம் இந்த இடத்துல ஏற்படும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, சில எக்ஸப்ஷனல் கேஸ் இருக்கும். அதாவது நமக்கு போக தான் மீதி அப்படின்ற இடத்துல அப்ப நாம சாப்பிட்டதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதா கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு எல்லா இடத்துலயும் இது ஒர்க் ஆகுமான்னு கேட்டா சில இடத்துல இது எக்ஸப்ஷனல் கேஸ் தான் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப தூரத்துல இருந்து ரொம்ப கஷ்டத்துல வறுமையில நம்மளை நாடி ஒரு குடும்பத்தை நாடி ஒருத்தர் வர்றாங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ அவங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருது ரொம்ப நாள் சாப்பிடாம இருக்காங்க, ரொம்ப வாடி போயிருக்காங்க, ரொம்ப டயர்டா இருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இப்போ இப்போ யார் வீட்டுக்கு அந்த வறுமையில இருக்கிறவங்க வந்திருக்காங்களோ அவங்க வீட்டில் அப்பதான் சாப்பிட போறாங்க. சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு இட்லி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ரெண்டு இட்லியை வந்துட்டு தனக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கறத விட அந்த வந்து வறுமையில இருக்கார்ல சாப்பிடாம பல நாள் சாப்பிட அவருக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கும். இப்ப தனக்கு போக தான் மீதி அப்படிங்கிற கான்செப்டை எல்லா இடத்துலையும் இப்ப அப்ளை பண்ண முடியாது. இப்ப இந்த இடத்துல இதுதான் ஃபுர்கான், தன்னை விட வந்தவருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த வேலை மட்டும்தான் என்னுடைய சாப்பாடுல நான் கம்மி பண்ணிக்கிறேன், அடுத்து நம்ம வரக்கூடிய நாட்கள்ல எனக்கும் சேர்த்து சொல்லி வந்தவருக்கும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஏற்பாடு, அது கூட வாழ்வாதாரம் என்ன பண்ண முடியும், நம்மளால பண்ண முடிஞ்சா நம்மளால, இல்லை அந்த ஆமா அந்த ஏரியாக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கலாம், கவுன்சிலர், தலைவர், அந்த மாதிரி அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு ஏதாவது ஏற்பாடுகள் பண்ணி கொடுக்கலாம். இதான் எல்லா இடத்துலையுமே நம்ம ஃபுர்கான், அதாவது பகுத்தறியக்கூடிய சிந்தனை வந்து நம்ம செலுத்த வேண்டியதாக இருக்கு. மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, நீங்கள் சம்பாதிக்கின்ற மற்றும் பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் வெளிப்படுத்தி தருவதில் நல்லவற்றிலிருந்து செலவிடுங்கள். நம்மளுக்கு வெளிப்படுத்தி தர்றதுல வந்துட்டு ஆரோக்கிய செல்வம்லாம் இருக்கு. ஸோ நம்மளுடைய ஆரோக்கியத்தை நல்ல விதமா செலவு பண்ணும்போது அதற்குண்டான ரிவார்டும் அழகான முறையில கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையும் ரொம்ப லேசாக ஸ்மூத்தா சமாதானமா போகுன்ற உணர்வுலாம் கிடைக்குது. ஸோ அப்படி உங்களுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட கூடிய விஷயங்களை நீங்கள் செலவிடுறதுக்கு அதுல இருந்து கெட்டதை நாடாதீர்கள். நம்முடைய ஆரோக்கியத்தை தவறான வகையில செயல்படுத்தி அதுல இருந்து சம்பாதிக்கலாம்னா நினைக்காதீங்க. ஸோ அந்த நம்ம மேல வந்துட்டு ஒருத்தனுடைய ஆரோக்கியத்தை வந்து நம்ம மேல தவறாக செலுத்தினாங்கன்னா அதை நம்ம விரும்புவோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதே போல பொருட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட பொருள்கள் நல்ல பொருள்கள் இருக்கும் பொழுது ஒரு கெட்டு போறக்கூடிய பொருளை கொண்டு போய் மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்காதீங்க. அந்த இடத்துல அதில் நீங்கள் இருந்தால் முகம் சுளித்தே அன்றி அதை எடுக்க மாட்டீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் தன்னிறைவானவன், புகழுக்குரியவன். ஸோ அடுத்த வசனம் இருநூத்தி அறுபத்தி எட்டு. தீயோன் வறுமையை உங்களுக்கு வாக்களிக்கின்றான், மேலும் முறைகேடானதை கொண்டு உங்களை ஏவுகின்றான். இறைவனோ தன்னிடமிருந்து மன்னிப்புகளை மற்றும் கிருபையை உங்களுக்கு வாக்களிக்கின்றான். மேலும் இறைவன் விசாலமானவன், நன்கு அறிந்தவன்.
ஸோ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய வகையில, கிருபையை பெற்றுத்தரக்கூடிய வகையில செயல்களை நம்மளுக்கு சொல்லி நம்மளுக்கு உணர்வூட்டுகின்றான். அப்படி செயல்படும் பொழுது மன்னிப்பும் கிடைக்கும், கிருபையும் கிடைக்கும். ஏன்னா மனிதனாலே தவறுகள்ங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு நிலையில ஒரு பலவீனனாக தான் இருக்கு. அந்த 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 தவ ஏற்படக்கூடிய தவறுகளை எல்லாம் மிகைக்கக்கூடிய வகையில, மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய வகையில ஒரு வாழ்வியல் நம்மளுக்கு உணர்த்தப்படுது. அந்த வாழ்வியல் மூலமா மன்னிப்பு கிடைக்கும், கிருபை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி நம்மளுக்கு கொடுக்கப்படுது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான உணர்வு வந்துட்டு இறைவன் புறத்துல இருந்து வரக்கூடிய ஒரு வாக்கு. இன்னும் இறைவன் எந்த அளவுக்குன்னா அவன் விசாலமானவன், ரொம்ப விசாலமான, ரொம்ப தாராளமா நம்மளோட இறைவனுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணி இறைவனுடைய வாழ்வியலுக்கு ஒத்திசைந்து வாழும் பொழுது ரொம்ப தாராளமான அருள்களை பெற முடியும். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் அவன் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான், சர்வ பரிபாலனன் அப்படின்ற அந்த இறை பண்பையும் இங்கு நினைவூட்டப்படுது. மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். தீயோன் வந்து வறுமையை உங்களுக்கு வாக்களிக்கின்றான். தீய குணங்கள், அதாவது மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் போது உனக்கு யார் பார்க்கறது, அதே சமயத்துல சில நேரம் தேவையானவங்களுக்கு கொடுக்கும்போது நீ வந்துட்டு வறுமையில போயிடுவ அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துலயுமே ஃபுர்கான் இருக்கு. எந்த அளவுக்கு ஒரேடிக்கா விரிச்சிடாதீங்க, கையை விரிச்சிடாதீங்க, அதுக்காக கையை கட்டிக்கிட்டும் இருக்காதீங்க, இடத்துக்கு தக்கன நடந்துக்கிறீங்க. இந்த பகுத்தறிவுலாம் வந்துட்டு அவ இறைவன்கிட்ட கே சில நேரம் வந்துட்டு டபுள் மைண்டா ஆயிடும். எவ்வளவு கொடுக்கணும், நம்மளால சரியா கொஞ்சமா கொடுத்துட்டோமா இல்லை ரொம்ப கொடுத்துட்டோமா, இந்த மாதிரியான இதெல்லாம் வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் குழப்ப நிலை ஏற்படும். இறைவனே என்ன செய்யணுமோ அதை எனக்கு செய்ய வச்சிரு, உனக்கு எது பொருத்தமானதா இருக்கோ அதன்படி நடக்கவே நான் பிரியப்படுகின்றேன்ற அந்த பொறுப்பை ஏற்படுத்தி அந்த நேரத்துல நம்ம என்ன செயல் செஞ்சிரோமோ அதுல திருப்தியா இருப்போம். இறைவன் ஏற்றுக்கொள்வாயாக, இறைவனே ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்ற அடிப்படையில் அந்த மாதிரி மைண்ட் செட் எல்லாம் வேண்டி விரும்பியவர்களாக அந்த பிரார்த்தனையெல்லாம் இங்க வந்து நினைவூட்டப்படுது. ஸோ தீயோன் வறுமையை உங்களுக்கு வாக்களிக்கின்றான், மேலும் முறைகேடானதை கொண்டு உங்களுக்கு உங்களை ஏவுகின்றான். இறைவன் தன்னிடமிருந்து மன்னிப்புகளை மற்றும் கிருபையை உங்களுக்கு வாக்களிக்கின்றான். மேலும் இறைவன் விசாலமானவன், நன்கு அறிந்தவன். அதுக்கப்புறம் நாடியோருக்கு ஞான தீர்வை கொண்டு வருகின்றான். ஹிக்மத் அப்படின்ற வார்த்தைக்குள்ள ஞானம் அப்படின்ற அர்த்தமும் இருக்கு, ஜட்ஜ்மெண்ட், தீர்வு, தீர்ப்பு, அப்படி சொல்யூஷன் அப்படின்ற அர்த்தமும் இருக்கு. ஸோ அந்த அதனால இந்த ரெண்டு அர்த்தத்தையும் நம்முடைய பார்வைக்கு கொண்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஞான தீர்வுன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஞானம், தீர்வு, இந்த ரெண்டு அர்த்தமும் ஹிக்மத் அப்படின்ற வார்த்தைக்குள்ள இருக்கு. ஸோ நாடியோருக்கு ஞான தீர்வை கொண்டு வருகின்றார். நாடியோர் அப்படின்னா என்ன? இறைவன் தன்னை ஒரு ஆளை வந்து ரேண்டமா சூஸ் பண்றது அப்படின்ற ஒரு புரிதல் வரலாம் இதை வாசிக்கும் போது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நாம வந்துட்டு இறைவனுடைய அருளை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய அன்புல நம்ம வாழ வேணும்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அது அந்த இறைவனுடைய அருளை எப்படி பெறலாம், என்னுடைய அன்புல எப்படி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உணர்த்தப்படும். அந்த உணர்வுக்கு நம்ம ஓரளவு கோஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இறைவனுடைய நாட்டத்துக்கு நம்ம நம்ம தேர்வாகிறோம். ஸோ அப்படி தேர்வாகும் போது ஞான தீர்வுகள், ஞானமான சொல்யூஷன், சும்மா டெம்பர் தற்காலிக பலன் இல்லாம நீடித்த அழகான ஞானமிக்க, தனக்கு மட்டும் பயன் தராத சமூகத்துக்கும் பயன் தரக்கூடிய வகையில ஒவ்வொன்றுக்கும் தீர்வு அளிக்கக்கூடிய தீர்வு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வகையில ஞானம். ஸோ அந்த மாதிரியான ஞானம்லாம் கொண்டு வரப்படுகின்றது நாடியோருக்கு. ஞானம் கொடுக்கப்பெறுகின்றவர் ஏராளமான நன்மைகளை கொடுக்க பெறுகின்றார். உணர்வுடையோர் தவிர நினைவில் கொள்வதில்லை. ஸோ சும்மா தற்காலிகமா ஒரு லாபத்தை மட்டுமே பார்த்து பார்த்து அதுலேயே அவசரத்தனம் காட்டிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி நீடிச்ச அழகான வைஸ் சொல்யூஷனை பத்தி மைண்ட்ல எடுத்துக்கிறதே கிடையாது. அவசரத்தனத்தை தான் காட்டுறாங்க. உணர்வுடையோர் இதெல்லாம் உணர்ந்தவங்க அவசரத்தனத்துல தற்காலிக சொல்யூஷன் பலனை தராது, பின்னாடி பெரிய பாதகத்தை தரும். தற்காலிகமா ஒரு பலனை தந்தாலும் பின்னாடி பெரிய பாதகத்தை தரும் அப்படிங்கிற அந்த உணர்வையெல்லாம் உணர்ந்தவங்க தான் வந்துட்டு இந்த மாதிரி ஞானமிக்க சொல்யூஷன் ஆர்வம் கொள்வாங்க. இவங்கெல்லாம் வந்து அதை உணராதவர்கள், அதாவது அவங்க அடிபட்டும் அதை உணர்ந்து கொள்ளாதவர்கள் வந்துட்டு இதை வந்து மைண்ட்ல எடுத்துக்கிறதே இல்லை ஞானமிக்க சொல்யூஷனை. மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். நாடியோருக்கு ஞான தீர்வை கொண்டு வருகின்றான். ஞானம் கொடுக்க பெறுகின்றவர் திடனாக ஏராளமான நன்மைகளை கொடுக்க பெறுகின்றார். உணர்வுடையோர் தவிர நினைவில் கொள்வதில்லை. இருநூத்தி எழுபதாவது வசனம் வாசிக்கிறேன். செலவுகளிலிருந்து நீங்கள் செலவிடுதலோ அல்லது நேர்ச்சைகளிலிருந்து நீங்கள் நேர்ச்சை செய்தலோ எதுவாயினும் நிச்சயமாக இறைவன் அதை நன்கறிவான். அக்கிரமங்களுக்கு யாதொரு உதவியும் இல்லை. இந்த சென்டென்ஸ் வந்துட்டு இந்த மா அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இங்க மா மான் இருக்கு. இந்த மாங்கிற வார்த்தைக்கு வந்துட்டு என்ன, வாட் அப்படின்ற மீனிங்கும் இருக்கு, இல்லை நோ not அப்படின்ற அந்த மீனிங்கும் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நார்மலா வந்து அக்கிரமங்களுக்கு அல்லது அக்கிரமக்காரர்களுக்கு யாதொரு உதவியும் இல்லை, இல்லை என்ற அர்த்தத்துல தான் இந்த இடத்துல மொழியாக்கம் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் இதுல வந்துட்டு எதுவாயினும், அதாவது என்ன, what, whatever you do அப்படின்ற அடிப்படையில நீங்க வந்து செலவு வகையிலேருந்து நீங்க என்ன செலவு செஞ்சாலும் சரி, நேர்ச்சையிலேருந்து ஏதாவது நீங்க நேர்ச்சை செய்தாலும் சரி, எதுவாயினும் அதான் அதான் மா அன்ஃபக்தும் மின் மின் நஃபகத்தின் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா, அதாவது செலவு வகையிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் அப்படின்ற மாதிரி. ஸோ எதைன்ற அடிப்படையில இங்கே ஃபர்ஸ்ட் இடத்துல டிரான்ஸ்லேஷன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இல்லைன்ற அர்த்தத்துல இந்த மாங்கிற வார்த்தை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துலையும் என்ன அப்படின்ற அர்த்தத்தை கொண்டும் நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியும். அதுபடி ஒரு பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டாவது அல்லதுன்னு போட்டு போட்டிருக்கேன். அக்கிரமங்களுக்கு உதவிகள் உள்ளதா என்ன அப்படின்னு நம்ம சொல் வழக்குல இருக்கு இல்லையா, அப்படியும் பேசுவோம். அதாவது அக்கிரமங்களுக்கு யாதொரு உதவியும் இல்லைன்னு சொல்லுவோம், அக்கிரமங்களுக்கு உதவிகள் உள்ளதா என்ன அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா. ஸோ இப்படியும் அதை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியும், அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிறத வந்து நான் இங்கே டிஸ்பிளேல காமிக்கிறேன்.
ஃபுல் வசனத்தை போல வாசிச்சிருவோம். இந்த கிராமர் திங்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நாலேஜ் தான். இதுல இருக்கக்கூடிய மையக்கரு என்ன அப்படின்னா, செலவு வகையிலிருந்து நீங்கள் செலவிடுதலோ, அதாவது செலவுகளிலிருந்து நம்ம ஆரோக்கியத்தை செலவு பண்ணுவோம், ஸ்பெண்ட் பண்ணுவோம், நம்ம லைஃப்ல நம்முடைய பொருளாதாரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவோம், உணவுகள் கொடுப்போம், பேச்சுல வந்து நல்ல வகையா பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் செலவிட்டு இருப்போம். அதே மாதிரி நேர்ச்சை, இந்த நேர்ச்சை நதிர்ங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, நது நதர்த்தும் நதிரின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நதிரினுக்கு வந்துட்டு நேர்ச்சை, எச்சரிக்கை அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம், நம்ம ஒரு பாடம் படிப்பினை கிடைக்கும், ஒரு எச்சரிக்கை கிடைக்கும், இனிமேட்டு நம்ம இப்படி நடந்துக்கிடுவோம், இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிடுவோம் அப்படின்ற ஒரு இது அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது நீங்க நீங்க ஒரு ஒரு கோல் வச்சுக்கிறீங்க, இனிமேட்டு நம்ம ஒழுங்கா நடந்துக்கணும்னு ஒரு ஒரு உறுதி எடுக்கிறீங்கன்னா அந்த எல்லா விஷயத்தையும் நீங்க எதுவாயினும் வந்துட்டு நிச்சயமாக இறைவன் அதை நன்கறிவான். இந்த மாதிரி நீங்க வந்துட்டு செலவிடுறதுல இனிமேட்டு இப்படி நடந்துக்கலாம்னு நம்ம சொல்றதுல வந்துட்டு அதுல அக்கிரமம் இருந்துச்சு அப்படின்னா அந்த அக்கிரமங்களுக்கு இறை உதவி கிடைக்காது அப்படிங்கிறது தான் இங்கே. அக்கிரமங்களுக்கு யாதொரு உதவியும் இல்லை. நியாய தர்மமா உங்களுடைய செலவுகள் இருக்குது, உங்களுடைய நேர்ச்சை வந்து நியாய தர்ம இறை அறத்திற்கு உட்பட்டு இருக்கும் பொழுது அதுல இறை உதவி கிடைக்கும். அக்கிரமமாக இருந்தால் இறை உதவி கிடைக்காது. நான் ஆரம்பமா வந்துட்டு ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல உதவி கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் அது பின்னாடி பாதாளத்துல கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதை உணர்ந்து உன்னுடைய செலவு வகையிலும் உன்னுடைய நேர்ச்சையும் இறை பொருத்தத்துக்கு உட்பட்டு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஒரு கணமும் நம்ம வந்துட்டு செல்ஃப் வெரிஃபிகேஷன் இருக்கணும். அதுல புரிதல்ல கொஞ்சம் குழப்ப நிலை இருக்கும், இறைவனே என் குழப்பத்தை நீக்கித்தா அந்த யாவது நம்ம கேட்கணும். இறைவன் அழகான முறையில நம்மளை வழி நடத்துவான். அடுத்து இருநூத்தி எழுவத்தி ஒன்னாவது வசனம். தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது அருள்தான், அதனை நீங்கள் மறைவாக செய்வீர்களாயின் மேலும் அதனை நீங்கள் ஏழைகளுக்கு கொண்டு செல்தல் அது இன்னும் சிறப்பாகின்றது. உங்களின் தீங்குகளை உங்களை விட்டு நீக்குகின்றது. இறைவன் உங்கள் செயல்களுடன் விழிப்பானவன். ஸோ நம்முடைய தர்மங்கள், நம்மளுடைய நியாயமான வாழ்க்கைகளை இல்லை தான தர்மங்களை வந்துட்டு வெளிப்படையாக செஞ்சா அது அருள் தான். அதை இன்னும் நீங்க மறைவா பெருமை அடிக்காம இன்னும் அது தேவையுடையவர்களுக்கு, ஏழைகளுக்கு அது போய் சேர்றபடி வந்துட்டு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னா அது உங்களுடைய லைஃப், நம்முடைய நம்முடைய லைஃப் மேன்மைக்கு இன்னும் சிறப்பாகின்றது. நம்முடைய கேடுகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்குகிறது. இறைவன் நமது செயல்களுடன் விழிப்பானவனாக இருக்கின்றான். ஏன்னா மித்தவங்களுக்கு தெரியாம மறைவாக செய்யும் பொழுது இதுக்குண்டான பிரதிபலன், இதுக்குண்டான அங்கீகாரம் எங்கிருந்து கிடைக்கும்னு ஒரு நினைப்பு வருது இல்லைங்களா? ஸோ அதற்காக ஒரு பண்பு இங்கு நினைவூட்டப்படுது. இறைவன் உங்கள் செயல்களுடன் விழிப்பானவன், ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். அதற்குண்டான தக்க வெகுமதியை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பிப்பான் அப்படிங்கிற அந்த உணர்வு இப்போ இம்மையிலையும் மறுமையிலையும் இப்பொழுதும் எப்பொழுதும்.
அடுத்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது வசனம். அவர்களை வழிநடத்துவது உன் மீது இல்லை, மாறாக இறைவன் நாடியோருக்கு வழிகாட்டுகின்றான். யாருக்காவது நமக்கு உதவு உதவுறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள வந்துட்டு நம்ம தான் வழி நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த டயத்துல அந்த மொமெண்ட்ல நம்மள்ட்ட இருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு சில விஷயம் அவங்களுக்கு பயனடையுதுன்னா அதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு போறோம். அதுக்கடுத்து வழி நடத்த அடுத்து வழி நடத்துவது வந்துட்டு இறைவன் மேலதான் இருக்கு. ஸோ நம்ம ஏதோ ஒரு உதவி போய் அந்த உதவி வந்துட்டு ஆஹ் அவங்க யாராவது வந்துட்டு மிஸ்யூஸ் பண்றாங்க, தவறாக அதை பயன்படுத்துறாங்க அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். வருந்தி திருந்திட்டாங்களா, இனிமேட்டு முறையா நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏற்கனவே கொடுத்ததை நினைச்சு வருந்திக்கிட்டு இருக்க தேவையில்லை. அவர்களை வழி நடத்துவது உன்மீது இல்லை, மாறாக இறைவன் நாடியோருக்கு வழிகாட்டுகின்றான். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் உங்கள் ஆன்மாக்களுக்கே. நல்ல இன்டென்ஷன்ல செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் ஆன்மாக்கள் அதன் மூலயமா திருப்தி அடையும், மேன்மை அடையும், அமைதி அடையும். இறைவனின் முகத்தை நாடியே அன்றி செலவிடாதீர்கள். அப்படி இல்லைன்னா இறைவனின் முகத்தை நாடாமல் நீங்கள் செலவிட என்ன உள்ளது? ஸோ இது இப்படியும் ரெண்டு வகையாகவும் டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியும். இல்லை, இறைவனின் முகத்தை நாடியே அன்றி செலவிடாதீர்கள் அப்படிங்கும் போது நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் அதனுடைய பிரதிபலனை நம்ம கண்டிப்பா சந்திச்சே ஆகணும். வினை பலனை நம்ம சந்திச்சுதான் ஆகணும். ஸோ அப்போ இறைவனுடைய முகத்தை வந்து எந்த மாதிரியான முகத்தை நம்ம நாட வேண்டியிருக்கும்? அன்பு, அருள், அருள்மிக்க முகம், பாசமான, அன்பான அந்த மாதிரியான கருணை முகத்தை நம்ம பார்க்க தான் விரும்புவோம் இறைவன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருள்மிக்க ஒரு பிரதிபலனை சந்திக்கணும்னா நம்மளுடைய அதுக்கேற்றபடி நம்ம செயல்படணும். அதை அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இங்க நினைவூட்டும். இறைவனின் முகத்தை நாடியே அன்றி செலவிடாதீர்கள். திரும்பவும் நல்லவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்தாலும் உங்களுக்கு முழுமையாக கொடுக்கப்படுகின்றது, நீங்கள் அக்கிரமம் இழைக்கப்பட மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இருநூத்தி எழுபத்தி மூணாவது வசனம். இந்த மாதிரியான தர்மங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு யாருக்கானது? ஏழைகளுக்கானது. எப்படிப்பட்ட ஏழைகளுக்கானது அப்படின்னா அவர்கள் இறைவனின் வழியில் முடக்கப்பட்டவர்களாக பூமியில் அடியெடுக்க இயலாது இருப்பாங்கல்ல அவங்களுக்கு. பேணுதலினால் நிறைவாக உள்ளோர் என அறியாமை அவர்களை எண்ண வைக்கின்றது. அவர்களின் அடையாளங்களை கொண்டு அவர்களை கண்டுகொள்வீர். வற்புறுத்தி மனிதர்களிடம் கேட்க மாட்டார்கள். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த சில பேர் தக்குவா, அதாவது உணர்ந்தறிந்து பண்பட்டு அஹ் அழகான முறையில அவங்களுடைய வாழ்க்கை தரம் மேன்மை அடைந்திருக்கும். இன்னும் ஒரு சில பேர் அவங்க கண் முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அதுல முன்னேறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஏன்னா வாழ்க்கையில அடிபட்டும் போதுதான் நம்ம ஏனோ தானோன்னு வாழக்கூடாது, தான் தோன்றித்தனமா வாழக்கூடாது, நம்ம வந்துட்டு குணங்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சீர்பட்டுக்கிட்டு வரும்போது பாக்குறீங்க ஆல்ரெடி தக்க அருள்ல நேசித்து விட்டவர்கள் இந்த மாதிரி சிரமப்படுறவங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரியான நபர்கள், அதாவது சீர்படணும்னு முயற்சிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு கோஆப்ரே சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அவங்களுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான ஏழைகளுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய இந்த மாதிரி சீர்பட்டு வரும்போது ஏற்கனவே நம்ம சில தவறுகள்னாலதான் இந்த மாதிரியான ஒரு ஏழ் ஏழ்மை நிலைக்கு வந்திருக்கிறோம், அதாவது வாழ்க்கை நெருக்கடி நெருக்கடிக்குள்ள வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது யார்கிட்டையும் வந்து வற்புறுத்தி நான் கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்த மாட்டாங்க. தன்னுடைய தவறுகளுக்காக வருந்திக்கிட்டு இருப்பாங்க, சீர்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நீங்க செலவு பண்ணுங்க. ஸோ அவங்களுடைய பேணுதல்னால வந்துட்டு அவங்க ரொம்ப நிறைவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறியாமை வந்து என்ன வைக்கின்றது. சில அடையாளங்களை கொண்டு நம்ம கண்டுகொள்ளலாம். வற்புறுத்தி மனிதர்களிடம் கேட்க மாட்டார்கள் அப்படிங்கிற விஷயம் தான் இங்க சொல்லப்படுது. நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் நிச்சயமாக இறைவன் அதனுடன் நன்கு அறிந்தவன். இது நம்மளுக்கு வந்து உணர்வூட்டப்படுது, எப்படிலாம் செயல்படும். இது வந்து நாம செய்யாட்டினாலும் இறைவனுடைய வாழ்வியல் தீன் படி இதெல்லாம் வந்துட்டு உலகத்துல அதன்படி இயங்கிரும். ஸோ இது நம்மளுக்கு சொல்ல நினைவூட்டும் பொழுது இறைவனுடைய அந்த தீன், சமாதான தீன், தீனுல் இஸ்லாமுக்கு நாம எப்படி சர்வீஸ் பண்ணலாம், நம்ம எப்படி அப்து பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு அப்ப அப்து நம்ம கோஆப்ரேட் பண்றோம். நம்ம கோஆப்ரேட் இறைவனுடைய அந்த வாழ்வியலுக்கு நம்ம வந்துட்டு சர்வீஸ் பண்றோம். கோஆப்ரேட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு அழகான ஒரு அந்தஸ்து, நம்ம தராஜத்துன்னு சொல்லுவாங்களா, அது நம்மளோட அங்கீகாரம் வந்து மேன்மை அடையும் இறைவன் தரப்பு. அழகான முறையில மனதுல ஒரு நிறைவு, வாழ்க்கை மேன்மை அடையும் அப்படிங்கிற அந்த உணர்வு ஆட்டோமேட்டிக்கா அந்த சிந்தனை நம்ம செலுத்தும். மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். அதாவது ஏழைகளுக்கானது, எப்படிப்பட்ட ஏழைகளுக்கானது? அவர்கள் இறைவனின் வழியில் முடக்கப்பட்டவர்களாக பூமியில் அடியெடுக்க இயலாது இருப்பார்களே, அந்த மாதிரியான ஏழைகளுக்கு. பேணுதலினால் நிறைவாக உள்ளோர் என அறியாமை அவர்களை எண்ண வைக்கின்றது. அவர்களின் அடையாளங்களை கொண்டு அவர்களை கண்டுகொள்வீர். வற்புறுத்தி மனிதர்களிடம் கேட்க மாட்டார்கள். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் நிச்சயமாக இறைவன் அதனுடன் நன்கு அறிந்தார். அதுக்கப்புறம் இருநூத்தி எழுபத்தி நாலாவது வசனம். எவர்கள் தங்களின் செல்வங்களை இரவும் மற்றும் பகலில் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவிடுகின்றார்களோ அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களது பரிபாலன் தரப்பில் உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். இந்த மாதிரி இரவும் இரவுலையும் பகல்லையும் சரி ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் வந்துட்டு தன்னுடைய லைஃப்பை இறைவன் காட்டி தந்த வழியில் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்கள், ஆரோக்கிய செல்வமாக இருந்தாலும் சரி, பொருளாதார செல்வமாக இருந்தாலும் சரி, கல்வி செல்வமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழியில ரகசியமாகவும் சரி பகிரங்கமாகவும் செலவு செய்யும்போது அதற்கு உண்டான வெகுமதி வந்து இறைவன் தரப்புல இருந்து கண்டிப்பா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஷியோரா அவங்க இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால இதுக்கப்புறமும் சில விஷயங்கள் தாமதமாகும் போது அது நம்ம நோக்கி வரும். தாமதத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். நம்முடைய நிதானத்தையும் நம்முடைய உறுதியையும் இது பலப்படுத்துது.
வர வேண்டிய நேரத்துல ஒவ்வொன்றும் கரெக்டா வரும். நம்மளுடைய சீர்படுதலையும் மட்டும் நம்ம மேன்மைப்படுத்திக்கிட்டே இருப்போம். நம்மை ஒழுங்குபடுத்துறதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதன் மூலயமாக வந்துட்டு நம்மளுக்கு ரிவார்டு வரும்போதும் நம்ம ஒன்று குதிச்சு திரும்ப அதில் பாதாளத்துல விழாம இருக்கிறதுக்கு பயன்படுத்திக்கும் போது வர்ற ரிவார்டை அழகான முறையில பயன்படுத்திக்கிறதுக்கும் இன்னும் மேன்மைப்படுத்திக்கிறதுக்கும் அது ரொம்ப உபயோகமா இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில அவங்களுடைய குணம் மேன்மை அடையும். அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். எந்த மாதிரியான டைப்? அவர்கள் தங்களின் செல்வங்களை இரவு மற்றும் பகலில் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவிடுகின்றார்களோ அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களது பரிபாலன் தரப்பில் உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள். மீண்டும் ஒரு முறை அந்த இருநூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இருநூத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, நீங்கள் சம்பாதிக்கின்ற மற்றும் பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் வெளிப்படுத்தி தருவதில் நல்லவற்றிலிருந்து செலவிடுங்கள். நீங்கள் செலவிட அதிலிருந்து கெட்டதை நாடாதீர்கள். அதில் நீங்கள் இருந்தால் முகம் சுளித்தே அன்றி அதை எடுக்க மாட்டீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் தன்னிறைவானவன், புகழுக்குரியவன். தீயோன் வறுமையை உங்களுக்கு வாக்களிக்கின்றான், மேலும் முறைகேடானதை கொண்டு உங்களை ஏவுகின்றான். இறைவனோ தன்னிடமிருந்து மன்னிப்புகளை மற்றும் கிருபையை உங்களுக்கு வாக்களிக்கின்றான். மேலும் இறைவன் விசாலமானவன், நன்கு அறிந்தவன். நாடியோருக்கு ஞான தீர்வை கொண்டு வருகின்றான். ஞானம் கொடுக்க பெறுகின்றவர் திடனாக ஏராளமான நன்மைகளை கொடுக்க பெறுகின்றார். உணர்வுடையோர் தவிர நினைவில் கொள்வதில்லை. செலவுகளிலிருந்து நீங்கள் செலவிடுவதலோ அல்லது நேர்ச்சைகளிலிருந்து நீங்கள் நேர்ச்சை செய்தலோ எதுவாயினும் நிச்சயமாக இறைவன் அதை நன்கறிவான். அக்கிரமங்களுக்கு யாதொரு உதவியும் இல்லை. தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது அருள்தான். அதனை நீங்கள் மறைவாக செய்வீர்களாயின், மேலும் அதனை நீங்கள் ஏழைகளுக்கு கொண்டு செல்தல் அது இன்னும் சிறப்பாகின்றது. உங்களின் தீங்குகளை உங்களை விட்டு நீக்குகின்றது. இறைவன் உங்கள் செயல்களுடன் விழிப்பானவன். அவர்களை வழி நடத்துவது உன்மீது இல்லை, மாறாக இறைவன் நாடியோருக்கு வழிகாட்டுகின்றான். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் உங்கள் ஆன்மாக்களுக்கே. இறைவனின் முகத்தை நாடியே அன்றி செலவிடாதீர்கள். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் உங்களுக்கு முழுமையாக கொடுக்கப்படுகின்றது. நீங்கள் அக்கிரமம் இழைக்கப்பட மாட்டீர்கள். ஏழைகளுக்கானது. அவர்கள் இறைவனின் வழியில் முடக்கப்பட்டவர்களாக பூமியில் அடியெடுக்க இயலாதவர்கள். பேணுதலினால் நிறைவாக உள்ளோர் என அறியாமை அவர்களை எண்ண வைக்கின்றது. அவர்களின் அடையாளங்களை கொண்டு அவர்களை கண்டுகொள்வீர். வற்புறுத்தி மனிதர்களிடம் கேட்க மாட்டார்கள். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் நிச்சயமாக இறைவன் அதனுடன் நன்கு அறிந்தவன். எவர்கள் தங்களின் செல்வங்களை இரவு மற்றும் பகலில் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவிடுகின்றார்களோ அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களது பரிபாலன் தரப்பில் உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆக மாட்டார்கள்.
இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.